அன்புக்குரியவர்களே, இந்த லெந்து நாட்களில உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷித்தமாக இந்த லெந்து நாளில் கர்த்தருக்கு அருவருப்பு இந்த தலைப்பின் கீழாக ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவருடைய வேத வசனங்களின் மூலமாக எதெல்லாம் அருவருப்பு அதெல்லாம் நம்ம கலைத்து போடும்படியாய் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிறைய அருவருப்புகளை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த காலை நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது 5வது சங்கீதம் அதுல 6வது வசனத்துல ஒரு அருவருப்பை குறித்து சொல்லுகிறதை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், இரத்த பிரியனும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சூதுள்ள மனுஷனை கர்த்தர் அருவருக்கிறார். இல்ல ஒரிஜினல் தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, வஞ்சகமான மனிதன், வஞ்சகம் செய்கிறவனை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம கூடயே பிரயாணம் பண்ணுவாங்க. ஒரு உயர்வுகள் வரும் பொழுது, ஒரு பெரிய ஒரு பதவி உயர்வோ ஒரு பெரிய ஆசீர்வாதமோ நம்மளை தேடி வரும் பொழுது, நம்ம கூட பயணிக்கிறவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு வஞ்சகம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது உங்களுடைய உறவினர்களா இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்க கூட வேலை பார்க்கிறவங்களா இருக்கலாம், உங்க கூட பயணிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அடுத்தவனுக்கு நாம் வஞ்சகம் செய்யும் பொழுது தேவன் அந்த காரியத்தை அருவருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஒரு ஆவிக்குரிய ஒரு சத்தியத்தை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். நம்ம அடுத்தவங்களை வஞ்சிக்கிறதும் கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். ஆனாலும் அடுத்தவர்களால் நாம் வஞ்சிக்கப்படுகிறதும் ஒரு அருவருப்பான காரியம் என்று வேதத்துல நம்ம பார்க்க முடிகிறது. என்ன வஞ்சித்துட்டாங்க பிரதர், என்னை வஞ்சித்துட்டாங்க, நான் நம்புனேன் அப்படிலாம் சொல்லுகிறதும் கர்த்தர் விரும்பாத அருவருப்பான காரியம் தான். ஆனா வஞ்சிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்ம எங்க பார்க்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து, இந்த ஏதேன் தோட்டத்துல எல்லா கனிகளையும் நீங்க புசித்துக்கிடலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பார். ஆனா ஏவாள் பறிச்சு சாப்பிட்டு தன்னுடைய புருஷனுக்கு கொடுத்து ரெண்டு பேரும் தோட்டத்தின் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனாங்க. இப்ப ஆண்டவர் சாயங்கால நேரத்துல எப்பவும் போல கூப்பிடுகிறாரு, ஆதாமே ஆதாமேன்னு சொல்லி.
அவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்து நிர்வாணியாய் காணப்படுகிறான். ஆண்டவர் வந்து நான் சொன்னதை நீ செஞ்சிட்டியா, யார் உன்னை வஞ்சித்தான்னு கேட்கும் பொழுது, நீர் எனக்கு கொடுத்த மனைவியானவள் ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்துட்டா அப்படின்னு சொல்லுகிறார். ஆண்டவர் வந்து ஸ்திரீட்ட போய் கேட்கிறார், ஏவாள்கிட்ட, நீ இப்படி செய்தது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஆதியாகமம் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்க வாசிங்க. கடைசி வசனம், ஸ்திரீயானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன கண்பானவர்களே, இதுல இருந்து காலங்களில அருவருப்புகளை அதிகமாக நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். நல்லதுதான். எதெல்லாம் அருவருப்போ அதெல்லாம் கர்த்தர்ட்ட அறிக்கை செய்து ஆண்டவருக்குள்ள வளர்ந்து கொண்டு வருகிறோம். ஆனா நாம் அடுத்தவர்களால் வஞ்சிக்கப்படுகிறதுமே தேவன் விரும்பாத ஒரு அருவருப்பாக காணப்படுகிறது. இவ சொல்லுகிறா பாருங்க, ஏவாள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது அப்படின்னா வஞ்சனை வந்து அவளுடைய வாழ்க்கையில ஒரு சர்ப்பத்தின் மூலமாக கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் மூலமாக மட்டும் அல்லாது எந்தெந்த சூழ்நிலைகளில் நம்ம வஞ்சிக்கப்படணுமோ அந்தந்த சூழ்நிலைகளை பிசாசானவன் மனிதனை அல்லது மொபைலை அல்லது பணம், பதவி, உங்களுடைய வாழ்க்கையில கெட்ட நண்பர்கள் யார் மூலமாகிலும் வஞ்சிக்கிறதை இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ப்பம் என்னை வஞ்சித்துட்டு நான் புசித்துட்டேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதே வசனத்தை பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரங்களினால ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று பவுல் எழுதுகிறார். பவுல் வந்து கொரிந்து பட்டணத்திற்கு இந்த கடிதத்தை எழுதும் பொழுது, சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல நீங்க வந்து கிறிஸ்து மேல வச்சிருக்கிற அந்த உண்மை, கிறிஸ்துவை பற்றிய உண்மை என்று உங்களை விளக்கும்படி இன்னொரு வஞ்சிக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன் என்று பவுல் எழுதுகிறார். நிறைய நேரத்துல உலக பிரகாரமான வஞ்சனையை மட்டும் வஞ்சிக்கிறவங்களை மட்டும் அருவருப்பு அருவருப்புன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க பவுல் திருச்சபைக்கு எழுதுகிறார், இந்த ஆவி நீங்க வந்து கிறிஸ்துவை விட்டு அவருடைய உண்மையை விட்டு உங்களை விளக்குகிற எந்த காரியமும் அது வந்து ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே என்னை வஞ்சிக்கிறவங்களை காட்டிலும் நான் எதனால நான் வஞ்சிக்கப்படுறேன், ஆண்டவருடைய அன்பை விட்டு, ஜெபத்தை விட்டு, பரிசுத்தத்தை விட்டு, ஆண்டவர் என் கூட உறவாடுகிறதை விட்டு விட்டு நான் ஏதோ ஒரு காரியத்தில் நீங்க வஞ்சிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை தவறான நண்பர்கள் மூலமாய், ஒருவேளை தவறான உபதேசத்தின் மூலமாய், அல்லது தவறான ஊழியக்காரர்கள், தவறான போதிக்கிறவங்க மூலமாய் நீங்க வஞ்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் அன்பை நீங்க இழந்து போய் காணப்படலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் ரொம்ப நம்பினேன், இந்த ஐயர்வாளை நான் ரொம்ப நம்பினேன், இந்த ஊழியக்காரர்களை நான் ரொம்ப நம்பினேன், ஆனா நான் வஞ்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லுவாங்க. அது ஊழியக்காரனுடைய தவறு அல்ல. நீங்கள் ஆண்டவர் மேல உண்மையா இருக்கிறத விட்டு விட்டு ஊழியக்காரனிடத்துல நீங்க போகிறதுனால அந்த வஞ்சனை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, பவுல் எழுதுகிறார், நீங்க ஏவாள் ஏதேன் தோட்டத்துல சர்ப்பத்தினால வஞ்சிக்கப்பட்டது போல கிறிஸ்துவின் உண்மை நின்று உங்களை விலக்கும்படி கெடுக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன்னு சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவரே, அந்த காரியத்திலிருந்து நான் விலக்கப்படணும், அந்த காரியத்திலிருந்து நான் விடுதலை ஆகணும். ஆண்டவருடைய உண்மை நின்று எந்தெந்த காரியம் என்னை பின்வாங்கி வச்சு விட்டதோ அதையெல்லாம் இன்னைக்கு நான் உடைத்து எறிந்து விட்டு கிறிஸ்துவின் உண்மைக்குள்ளாக நான் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அந்த உண்மையான பக்தி, நான் ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த உண்மையான அந்த சுபாவத்துக்குள்ள நான் என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது உடைய அருவருப்பில இருந்து கர்த்தர் மாற்றி இன்னைக்கு ஒரு புதிய ஐக்கியத்தை, ஒரு புதிய உறவுகளை கர்த்தரோடு புதுப்பிக்கத்தக்கதாய் ஆண்டவர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே, சர்ப்பம் அன்னைக்கு ஏவாளை வஞ்சித்தது போல நான் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன், அந்த அருவருப்புல இருந்து என்னை தூக்கி எடுங்க, உங்களுடைய வசனத்தின் மூலமாய், உங்களுடைய வார்த்தையின் மூலமாய் என்னை தூக்கி எடுங்கன்னு சொல்லி உங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படியே நம் தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் இந்த தபசு நாட்களில ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சூதுள்ள மனுஷன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், வஞ்சகம் நிறைந்தவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அது மட்டுமல்ல, நாங்கள் யாரால் வஞ்சிக்கப்படுகிறோமோ அந்த காரியமும் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி அந்த ஆதாம் ஏவாளுடைய அந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொண்ட சுவாமி, நாங்கள் எவ்விதத்திலையும் வஞ்சகத்துல விழுந்து விடாதபடிக்கு கிறிஸ்துவினுடைய உண்மையில நாங்கள் தொடர்ந்து வளரத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் எதெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறோமோ அந்தந்த காரியங்களெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. உங்களுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.